மாயாரில் கால்வாயில் தண்ணீர் குடித்து மாமரத்தை உலுக்கி மாங்காய் சாப்பிட்ட ஒற்றை யானை சுற்றுலா பயணிகள் பரவசம். மசினகுடி மற்றும் அதனை சுற்றியுள்ள மாயார், சிங்காரா, மாவனல்லா, வாழைத்தோட்டம் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில மாதங்களாக மழை பெய்ததால் மசினகுடியை சுற்றியுள்ள வனப்பகுதிகளும் பசுமையாக மாறியுள்ளன. வனப்பகுதி செழிப்பாக உள்ளதால் வனவிலங்குகள் சாலையோரங்களில் வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் மாயார் அணைப்பகுதியை ஒட்டியுள்ள கால்வாயின் ஒரு கரையில் ஒற்றை யானை ஒன்று தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்ததைக் கண்டு அங்கிருந்து சுற்றுலா பயணிகள் மறுகரையில் நின்று வீடியோ புகைப்படம் எடுத்தனர். சிறிது நேரம் தண்ணீர் அருந்திய யானை பொதுமக்கள் சுற்றுலா பயணிகள் இதனால் கோபமடைந்த யானை திடீரென மறுகரைக்கு வந்தது. பிறகு சாலையோரம் இருந்த மாமரத்தை உலுக்கி கீழே விழுந்த மாங்காய்களை சாப்பிடத் தொடங்கியது. இதனை அங்கிருந்த குடியிருப்பு வாசிகள் வேடிக்கை பார்த்தனர். அப்போது அங்கிருந்த நாய்கள் குலைக்கத் தொடங்கின. எதை பற்றியும் கவலைப்படாமல் தன் வேலையில் கவனமாக இருந்த யானை மாமரத்தை உலுக்கி கீழே விழுந்த மாங்காய்களை சாப்பிட்டது. யானை நேராக மாங்காய் மரத்திற்கு சென்று தன் தும்பிக்கையால் கிளைகளை ஒடித்து நறுமணத்தோடு பழுத்த மாங்காய்களை ரசித்து தின்றது. சுற்றுலா பார்வையாளர்கள் இதனை மெய்சிர்க்கும் விதமாக வீடியோ எடுத்து பகிர்ந்தனர். இயற்கையின் அழகையும் விலங்குகளின் இயல்பான நடத்தையையும் பிரதிபலிக்கும் இந்த காட்சி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. சிறிது நேரம் அங்கேயே இருந்த யானை பிறகு வனப்பகுதிக்குள் சென்றது. இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு நிலவியது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
இல்லை, இதுவாயிடுச்சு. இது இல்லை, இது முடிஞ்சிச்சு.
நாய் குலைக்குது.
ஏங்க, அந்த வண்டி அங்க வண்டி கிராஸ் ஆகிட்டு இருக்கான். அந்த வண்டி ஏங்க, அந்த வண்டி அவ்வளோ பக்கத்துல நிற்கிறான் அவன்.
இவ்வளோ நேரம் அங்கே அவ்வளோ தைரியமா?
ரொம்ப
மாமா வருது மாமா. ஏம்மா
இங்க ஏறாதுடா, இருடா.
ஏறுதுமா?
அவ்வளோதான், கடுப்பாயிடுச்சு.
எப்படி ஏறுது பாருங்க.
எப்படி திரும்பி பார்க்கல, தைரியமா நிக்கிறீங்களே.
நீ அந்த பக்கம் வந்து நின்று பாருங்குது.
ம், ரசிக்க சில நாய்.
மணி யானை தான் வந்த வரல.
அதுக்கு இன்னும் தீரல நினைக்கிறேன் தாகம்.
நல்லா ஆயிடுச்சு.
கோவம் தாகம் தீரல, அதுக்கே டிஸ்டர்ப் தாகம் தீரல.
ஆ? இது தண்ணி குடிச்ச டெஸ்ட்
திருப்பி இறங்கு.
தண்ணி குடிக்க முடியும்.
திருப்பி இறங்கு.
இது விட்டுருக்காங்க. கோவத்தில் தான் வால் அடிச்சிருது. என்ன கோ கோவத்தில் தான் ஆள் வால் ஆளுங்களை பார்க்குதில்ல. என்ன கோவத்தில் இருக்குங்களா? கோவம். ஏய்.